இன்னைக்கு கொட்டுக்காளி படவிழாவில் சிவகார்த்திகேயன் பேசின ஒரு விஷயந்தான் சோசியல் மீடியாக்களில் ஒரு மிகப்பெரிய கண்டென்ட்டாக மாறி இருக்கு. அதில் சிவகார்த்திகேயன் என்ன பேசியிருந்தார் அப்படின்னா, யாரையும் கண்டுபிடித்து இவருக்கு நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன், நான் தான் ரெடி செய்தேன் என்றெல்லாம் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன் என்று என்னை அப்படி சொல்லி சொல்லியே பழக்கிவிட்டார்கள். அப்படிப்பட்ட ஆளெல்லாம் நான் இல்லை அப்படின்னு சிவகார்த்திகேயன் பேசியிருந்தார். அந்த விஷயங்கள் தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. நிறைய பேர் வந்து நிறைய விதமான கருத்துக்களை சோசியல் மீடியாக்களில் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதில் ரொம்ப பரவலாக பார்க்கப்படுற ஒரு கருத்து சிவகார்த்திகேயனை எல்லாருமே வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். அதாவது அவர் வந்து பழசை மறந்துடுறாரு, இப்போது ஏற்றி விட்டவங்களை எட்டி உதைக்கிற மாதிரி தான் இப்போ பேசியிருக்காரு, உச்சத்துக்கு போனதுக்கப்புறம் இப்படி பேசுகிறாரு அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டுருக்காங்க. ஆக்சுவலாக வந்து சிவகார்த்திகேயன் சொல்கிற இந்த விஷயங்கள் கரெக்டு தான். பட் இதை வந்து அவரே சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு பிரச்சனையாக இருக்குது. அவரே இந்த விஷயத்த சொல்லும்போது இது வந்து ஒரு தற்பெருமை தம்பட்டம் அடித்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணுது. இப்போ அவரை பற்றி இன்னொருத்தர் பேசுகிறாங்க, அவரை வளர்த்து விட்டவர் இவர் அப்படின்லாம் சொல்ல முடியாது, ஏன்னா அவருக்கு இருக்கிற திறமையில தான் அவர் வளர்ந்தார் அப்படின்னு இன்னொருத்தர் பேசுனாங்கன்னா அது இவ்வளோ பெரிய விவாதமாக மாறாது. ஆனால் இவரே என்னை அப்படி சொல்லி சொல்லியே பழக்கிட்டாங்க, நானே தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி நம்மளே சொல்லும்போது அது ஒரு தற்பெருமை மாதிரி தான் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் எல்லாருமே யாரோ ஒருத்தர் சார்ந்து தான் இருக்க முடியும். நான் மட்டும் தனி மரமாக காட்டு மரமாக வந்துட்டேன் அப்படின்லாம் யாருமே சொல்ல முடியாது. எல்லோருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் யாரோ ஒருத்தர் ஒரு உதவியாக இருந்திருப்பாங்க, ஏற்றி விடுறதுக்கு ஏணியாக இருந்திருப்பாங்க. ஸோ நம்ம என்றைக்குமே பழசை மறக்கக்கூடாது. அப்படி ஏற்றி விட்டாங்க அப்படின்னு சொல்கிறதுனால நம்ம ஒன்றும் குறைஞ்சி போகிறதில்ல. நம்மளை வந்து நம்ம எந்த அளவுக்கு தாழ்த்தி பேசுகிறோமோ, அதே சமயம் அடுத்தவங்களை உயர்த்தி பேசுகிறோமோ, அங்கே தான் நம்மளோட மதிப்பு வந்து ரொம்ப அதிகமாயிட்டே போகும். இதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு superstar Rajinikanth அவர்கள் தான். தலைவரோட மேடை பேச்சு எல்லாமே பார்த்திங்கன்னா அவரை வந்து அவ்வளோ தாழ்த்தி பேசுவார், அதே சமயம் மற்றவங்களை உயர்த்தி பேசுவார். கமல்ஹாசன் முன்னாடி நான்லாம் ஒரு நடிகனே இல்லைன்னு பேசுவார். ஆனால் அவருக்கு இருக்காங்க கோடிக்கணக்கான ரசிகர்கள். ஆனால் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் அவரோட இமேஜை அவரே வந்து ரொம்ப குறைச்சி பேசுவார். அதே சமயம் மற்றவர்கள் யாரையும் குறை சொல்லி பேச மாட்டார். அதனால தான் அவரை வந்து இன்றளவும் இத்தனை பேர், இத்தனை கோடி பேர் வந்து நேசிக்கிறாங்க, ரசிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க. தலைவரோட ரசிகன் அப்படின்னு சொல்கிற நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து கண்டிப்பாக இதை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னாலே இன்னும் அவர் வந்து மேலே மேலே போகிறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். ஆனால் அதை புரிஞ்சிக்காமல் அவர் வந்து இந்த மாதிரி ஒரு தலைக்கணம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது வந்து தலைக்கேறிடுச்சு அப்படின்னா அப்புறம் கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் இனி வரும் காலங்களில் இது போன்ற மேடைகளில் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசினார்னா நல்லாயிருக்கும்.